ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த சீரியல் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு Happy News. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டெலிவிஷனில் ரொம்பவே பாப்புலராக சூப்பர் ஹிட்டாக போன நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக மூவ் ஆச்சு எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டில் விஜய் டிவியில். அதுக்கப்புறம் தான் வந்து பாரதி கண்ணம்மா சீரியல் இந்த சீரியலை ரிப்ளேஸ் பண்ணி வந்துச்சு. இந்த சீரியலோடைய ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா பெங்காலில தான் வந்துட்டு லான்ச் பண்ணாங்க குஷும் டோலா அப்படின்ற டைட்டிலில். அதுக்கப்புறம் ஒரு செவன் டு சிக்ஸ் லாங்குவேஜஸில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்தாங்க. தமிழ், ஹிந்தி, மலையாளம், பெங்காலி, தெலுங்கு, கன்னடா, மராத்தின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜஸ்ல இதை வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீரியலோடைய ஹிந்தி வெர்ஷன் இருக்கு இல்லையா, ஹிந்தியில் ஸ்டார் பிளஸ்ல பார்த்தீங்கன்னா கும் ஹாய் கிஷிகே பியார் மேன் அப்படின்ற டைட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எபிசோடோட போச்சு. அந்த சீரியலோடைய டப்பிங் வெர்ஷனை தான் இப்போ கலர்ஸ் டெலிவிஷன்ல, அதாவது கலர்ஸ் தமிழ்ல வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோவுமே வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்போ ஸ்டார்ஸும் கலர் ஸ்டார் நெட்ஒர்க்கும் கலர்ஸ் நெட்ஒர்க்கும் மெர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால ஸ்டார் நெட்ஒர்க்கோடைய சில சீரியல் ஆல்ரெடி டப் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த வரிசையில காதலா காதலாவை தொடர்ந்து இந்த சீரியலுமே தமிழ் வெர்ஷனோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்குதே நெஞ்சம் அப்படின்ற டைட்டிலில் வர இருக்கு. ப்ரோமோமே ஆட் பண்ணிட்டாங்க, கம்மிங் சூன்னு போட்டிருக்காங்க. ஸோ என்ன டைம் ஸ்லாட்ல வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. And one may one more update என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்துட்டு அதில் ரீடெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா கலர்ஸ் தமிழில், அது வந்து சடனாக ஆஃபர் பண்ணியிருக்காங்க because of poor T R P ratings. T R P வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்ததுனால அது வந்து அப்படியே சடனாக ஆஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் இப்போ தான் வந்து சீசன் எயிட் எல்லாரும் டிவியில் பார்த்தாங்க. சீசன் ஒன்னை வந்து ஒன் செகண்ட் ரீடெலிகாஸ்ட் பண்ணால் கூட டிஆர்பி அதிகமாக வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் சேனல் என்ன மாதிரி டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.